அவனுடைய சீஷர்கள் வந்து உடலை எடுத்து அடக்கம் பண்ணி பின்பு போய் அந்த சங்கதியை இயேசுவுக்கு அறிவித்தார்கள்.
புரிகிறதா? இந்த ஒரு வசனத்தில் இருப்பதைத்தான் நான் உங்களுக்கு கொஞ்சம் விலாவரியாக நான் அறிவித்தேன். இப்போ இது நடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு இது ஒன்றுமே தெரியாமல் இயேசுவும் சீஷர்களும் வழமை போல தங்கள் தங்கள் நாளை தொடங்குகிறார்கள். வழமை போல. இயேசுவுக்கு இது தெரியாது. ஏன் தெரியாது? அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறார். புரிகிறதா உங்களுக்கு? ஆகவே நீங்கள் ஒரு நாளும் நினைக்க கூடாது அது எப்படி இயேசுவுக்கு தெரியாமல் போகும். இல்லை, வேண்டுமென்றே இயேசுவானவர் தேவத்துவத்தை வைத்துவிட்டு வந்திருக்கிறார். நான் அடிக்கடி திரும்ப திரும்ப இதை சொல்லுவதற்கு காரணம், இயேசுவானவர் நூறு நூற்றுக்கு நூறு வீதம் தேவனாயும் இருந்தார், நூற்றுக்கு நூறு வீதம் மனிதனாய் இருந்தார். ஐம்பது வீதம் ஐம்பது வீதம் அல்ல. அப்போ இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர் நூறு வீதம் நம்மை போல மனிதனாய் இருந்தார். அப்போ நாம் அங்கே இருந்திருந்தால் அந்த காலத்தில் நமக்கு எப்படி இந்த சம்பவம் தெரியாமல் போயிருக்குமோ அதே போல இயேசுவுக்கும் இந்த சம்பவம் தெரியாது. வழக்கம் போல சந்தோஷமாக தன்னுடைய நாளை அவர் தொடங்குகிறார். பார்த்தால் திடீரென ஒரு சிலர் ஓடி வருகிறார்கள், மூச்சு வாங்க வாங்க. அப்ப இவர் அவர்களை பார்த்தவுடன் அவர்களில் ஒரு சிலரை அடையாளம் கண்டு கொள்கிறார். ஓ, இது என்னுடைய நண்பன் யோவானினுடைய சீஷர்கள் அல்லவா? என்ன தம்பிமாரே ஓடி வருகிறீர்கள், மூச்சு இறைக்க இறைக்க ஓடி வருகிறீர்கள், என்ன விஷயம்? ஏ பசங்களா, உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கொடுங்க. உட்காரு தம்பி, எங்கிருந்து வார, என்ன விஷயம்? ஆ, திரும்பவும் உங்க ஐயா கேட்க சொன்னாரா, வருகிறவர் நீர் தானா அல்லது நான் இன்னும் ஒருவர் வரும் வரை காத்திருக்க வேண்டுமா என்று? அவருக்கு இந்த கேள்வி கேட்கறது முடியாதே. எப்படி இருக்காரு உங்க ஐயா? ஆனால் இவர்களோ வந்து பேயறைந்தவர்கள் போல அவர் இறந்து விட்டார் என்கிறார்கள். இயேசு கேட்கிறார், என்ன இறந்து விட்டாரா? யோவானா? ஏன், உண்மையாகவா? ஆமாம் இயேசுவே, இறந்து விட்டார். எப்படி? கொலை செய்யப்பட்டார். யோவானை கொலை செய்தார்களா? யார்? அந்த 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 இடமே மாறுகிறது, அந்த அந்த மனநிலையே மாறுகிறது. இயேசுவினுடைய அந்த சந்தோஷமான காலை ஆரம்பம் திடீரென தாக்கம் அடைகிறது. என்னடா சொல்லுகிறீர்கள், உண்மையாகவா? ஆமாம் இயேசுவே, மக்காயவர் கோட்டைக்கு யோவானை கொண்டு போய் சிறையில் வைத்திருந்தார்களே. ஆமா ஆமா எனக்கு தெரியும். ஆ, அங்கே அவருடைய தலையை வெட்டி கொன்று விட்டார்கள். இருக்காதடா, எவனோ உங்களுக்கு பொய் சொல்லி இருப்பான், அது மரண தண்டனைக்குரிய குற்றம் அல்ல.
வேறு யாருக்கும் நடந்தது உங்களுக்கு பிழையான தகவல் வந்திருக்கும். இல்லை இயேசுவே, எங்கள் கைகளால் தலையற்ற அவரது உடலை எடுத்து இதோ நாங்கள் தான் அடக்கம் செய்து விட்டு வந்தோம் என்று அவர்கள் ஒப்பாரி வைத்தார்கள். இயேசுவுக்கு அதிர்ச்சி, எதிர்பார்க்கவே இல்லை. தன் உறவினன், தன் நண்பன், தன் ஊழிய முன்னோடி, தனக்கு வழி ஆயத்தம் பண்ண வந்தவன் செத்து விட்டான். அதுவும் கொலை செய்து விட்டார்கள். சீ, ஒரு தட்டில் அவன் தலையை வைத்துக் கொண்டு போய் கொடுக்கும் அளவுக்கு அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு மரணமா? யோசித்து பாருங்கள். நமக்கு கிட்டத்தட்ட இப்படி ஏதாவது நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரு சந்தோஷமான நாளை நாம் தொடங்குகிறோம். திடீரென நமக்கு ஒரு செய்தி வருகிறது, நாம் நேசிக்கின்ற நமது உறவினர் ஒருவர் விபத்திலே சாகிறார். எவ்வளவு ஒரு வேதனை வரும். அதற்கு பிறகு அந்த நாள் நமக்கு சந்தோஷமாய் அமையுமா? ஒரு இன்பமான ஒரு இன்பமான நிகழ்ச்சியிலே இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நான் இஸ்ரவேலிலே இதை கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு சொல்லுவேன், இதோ நீங்கள் இஸ்ரவேலுக்கு வந்திருக்கிறீர்கள், சந்தோஷமாக இங்கு வேத காலத்தை இடங்களை பார்க்கிறீர்கள், படிக்கிறீர்கள், எல்லாம் நல்ல இன்பமாய் பூரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுது உங்களுக்கு தகவல் வந்தால் இந்தியாவிலே உங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவினர் விபத்திலே அகப்பட்டு உயிரிழந்திருக்கிறார் அல்லது ஐசியூவிலே இருக்கிறார். ஐசியூனா தெரியும்ல, இங்க வந்து A and E, accident and emergency, I C U, right, இருக்கிறார். ஏதாவது ஒரு அனர்த்தம் நடந்திருக்கிறது யாருக்காவது என்று கேள்விப்பட்டால் இஸ்ரவேலிலே இருந்தாலும் உங்களால் இன்பமாய் தொடர்ந்து உங்களுடைய பயணத்தை ஏறெடுக்க முடியுமா? ஆ, என்ன செய்ய, மரணம் எல்லாருக்கும் வேற இதுதான், சரி பரவாயில்ல, நம்ம தொடர்ந்து நம்மளோட டூரை முடிச்சிட்டு போவோம் என்று சொல்லுவோமா? இல்லை, இல்லை. இயேசு ஆடி போனார், அதிர்ச்சி அடைந்தார். அப்படி ஆடி போய் அதிர்ச்சி அடையும் போது அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வந்தால் என்ன செய்ய தோன்றும்? அப்படியே தனித்து எல்லாரையும் விட்டு அப்படியே தனியே போய் ஓ என்று அலற வேண்டும், ஐயோ என்று கத்த வேண்டும், வேறு யாரோடும் பேச தோன்றாது. உண்மையா இல்லையா? அப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை கேட்டவுடன் அப்படி தனித்து ஓரமாய் அப்படியே போகும்போது யாராவது எங்களோடு வந்தால் என்ன சொல்வோம்? Please leave me alone, please leave me alone, வராதீங்க, ப்ளீஸ் வராதீங்க என்று என்ன தோன்றும் அல்லவா? அந்த உணர்வு இயேசுவுக்கு வந்தது.
இயேசு அப்படி ஆடி போனவராய் அப்படியே கடற்கரையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். கேட்டுக்கொண்டிருந்த சீஷர்களும் அதிர்ச்சி அடைந்தார்கள். யோவானின் சீஷர்கள் வந்து சொன்னதை சொல்லிவிட்டு உட்கார்ந்து அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். இப்போ இயேசு அப்படியே தனியே போவதை பார்த்து மற்ற சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்திருப்பார்கள். நாதா, என்ன நாதா? அப்போ இயேசு என்ன சொல்லியிருப்பார்? பிளீஸ் யாரும் வராதீங்க, நீங்கள் இங்கே இருங்கள். எங்க போறீங்க நாதா? பிளீஸ் அடா, please please leave me alone. இயேசு அப்படியே போனார். கடற்கரையிலே போய் ஒரு படகிலே ஏறி உட்கார்ந்தார். அவரே துடுப்பு வலித்து கொண்டு அப்படியே அவர் அந்த படகிலே உள்ளே போகிறார். ஏன்? தனியாய் போய் ஹோ என்று கதறப் போகிறார். தனியே போய் தன் வேதனையை அவர் கொட்ட போகிறார். அவர் ஜெபிக்க கூட அந்த நேரத்தில் அவருக்கு தோன்றவில்லை தெரியுமா? இயேசுவானவர் எந்த எந்த நேரத்தில் அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமோ அந்தந்த நேரத்தில் தன் பிதாவோடு பேசுகிறதை வழக்கமாக்கி கொண்டிருந்தவர். ஆனால் இப்போ அவர் தனித்து ஜெபம் கூட பண்ணுகிற அந்த மனநிலையில் அவர் இல்லை. அவருக்கு தேவை தனிமை. அதாவது அன்பானவர்களே, நம்மில் சிலருக்கு அல்ல பலருக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் உண்டு. அதிர்ச்சிகள், நினைக்காத அனர்த்தங்கள், வேதனைகள், அவை நமக்கு நேரிடும் போது என்ன உணர்வு வரும் தெரியுமா? இப்போ நான் அனுபவிக்கிற இந்த வேதனை வேறு யாருக்குமே புரியாது என்ற உணர்வு. சரியா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா, நான் பல தடவை என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ளே போயிருக்கிறேன். பல தடவை. அந்த பல தடவைகளில் பல தடவை எனக்கு என்ன நடக்கும் என்றால், யாராவது வந்து சொல்லுவார்கள், Suresh, I understand what you are going through, எனக்கு புரிகிறது நீ எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கிறாய் என்று. அப்படியே இழுத்து முகத்தில் குத்த தோன்றும். உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப உதாரணமாக, உண்மைதான், ஆனால் உண்மையை உதாரணமாக சொல்லுகிறேன். என் தாய் இறந்து போனார். என் தாய் இறந்து போன வேதனை எனக்கு தானே தெரியும். மற்றவர்களுக்கு சரி, இன்னொருவர் இறந்து விட்டார், பிறப்பும் இறப்பும் சகஜம் தானே. அப்போ சில பேர் வந்து எனக்கு சொல்லுவார்கள், சுரேஷ் உங்கள் வேதனை எனக்கு தெரியும் என்று. நான் பார்ப்பேன், அப்படி சொல்லுகிறவர்களில் எத்தனை பேருடைய அம்மா மாறு இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள்.
அம்மா அப்பா எல்லாம் உயிரோடு இருக்கின்ற சிலர் வந்து எனக்கு சொல்லுவார்கள், சுரேஷ் உன்னுடைய வேதனை எனக்கு புரிகிறது என்று. அப்பவே போய் அவன் அம்மாவை கொலை செஞ்சு இவனுக்கு காட்டணும் மாதிரி வரும். மவனே, உன் அம்மா உயிரோட இருக்குது, நான் இங்க அம்மாவை இழந்துட்டு இருக்கிறேன், உனக்கு என்னைய புரியுதா, வா போவோம், உன் அம்மாவை நான் கொல்றேன், அப்புறம் சொல்லு I understand you Suresh. என்ன நான் சொல்வது சரியா இல்லையா? சில பேர் தங்கள் பிள்ளையை பறி கொடுத்திருப்பார்கள், கவலையாய் வேதனையாய் இருப்பார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் நோக்கில் பிள்ளையே இல்லாதவர்களும் பிள்ளை இருந்தும் ஒரு பிள்ளைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாதவர்களும் வந்து அந்த சகோதரிக்கு சொல்லுவார்கள், எனக்கு உங்க வேதனை புரியுதுமா. இதனால் தான் ரோமர் பன்னிரெண்டிலே ஒரு ஆலோசனை வருகிறது, அழுகிறவர்களுடனே அழுங்கள், சிரிக்கிறவர்களுடனே சிரியுங்கள், அதாவது சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவனோட என்ன செய்யுங்கள், அழுங்கள். நான் உங்களுக்கு இதை ஒரு புத்திமதியாய் சொல்லுகிறேன், பிரசங்கத்தின் ஒரு பகுதி தான், ஆனால் புத்திமதியாய் எடுத்துக்கொள்ளுங்கள். யாராவது வேதனைப்பட்டு ஒரு இழப்பு அனர்த்தம் நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் அவர்களோடு சேர்ந்து அழுங்கள், அவர்களை அப்படியே அரவணைத்துக் கொண்டு பேசாமல் இருங்கள். போய் அவர்களுக்கு அவர்களுடைய அந்த வேதனை உங்களுக்கு புரிகிறது என்று சொல்லி தொலைக்காதேயுங்கள், அது அவர்களுடைய வேதனையை அதிகரிக்கும். விளங்குதா நான் சொல்றது? வேதம் அதுதான் சொல்லுகிறது, அழுகிறவர்களுடைய அழுங்கள், போய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள் என்று இல்லை, அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஏனென்றால் அந்தந்த ஆளுக்கு அந்தந்த வேதனை வரும் பொழுது அந்தந்த ஆட்களுக்கு மட்டும் தான் அதனுடைய வேதனையின் ஆழம் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஒரு பிள்ளையை பறி கொடுக்கும் பொழுது அம்மாவும் வேதனைப்படுவார், அப்பாவும் வேதனைப்படுவார். ஆனால் அந்த வேதனைகளை, அந்த ஒரே வேதனையை தாங்கும் சக்தி ஒருவரை விட இன்னொருவருக்கு அதிகமாய் இருக்கும். வேதனை ஒன்றுதான், தாங்கும் சக்தி வித்தியாசம். இழப்பு ஒன்றுதான், தாங்கும் சக்தி வித்தியாசம். ஆகவே ஒருவர் இழந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஆறுதல் சொல்லும் அந்த அபிப்பிராயத்தில் அவரை இன்னும் வேதனைப்படுத்த வேண்டாம். அவர்கள் சொல்ல மாட்டார்கள், ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு இது நடந்திருக்கிறதா என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இருக்கும். இயேசுவானவருக்கு இது நடந்தவுடன் அவர் அதிர்ந்து போனார், ஆடி போனார். அவர் துடுப்பு வலித்து கொண்டு அப்படியே போனார். இப்ப அழகா சிஸ்டர், நீங்க வாசிக்கிற வேகத்தை கொஞ்சம் குறைச்சி இமோஷனலா அடுத்த அடுத்தது என்னன்னு வாசிங்க. பிரேக் விட்டு விட்டு வாசிங்க.
அந்த வசனத்தை மாத்திரம், பதிமூணாவது வசனம்
இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்திரமான ஒரு இடத்திற்கு தனியே போனார்.
போதும். இப்ப நான் அதை இன்னும் கொஞ்சம் வாசிக்கவா? இல்லை, அவங்க வாசிச்சது சந்தோஷம். ஆனா நான் வாசிக்கிறேன். அந்த அந்த நிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காட்டு. இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்தரமான ஒரு இடத்துக்கு தனியே போனார். இதுதான் ஃபீல். விளங்குதா? இப்ப விளங்குதா? நாம் இந்த உணர்வு, இந்த பின்னணி தெரியாமல் இதை வாசித்தால் சும்மா வாசிப்போம். இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்தரமான ஒரு இடத்துக்கு தனியே போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்தில் போனார்கள். ஃபீலிங்கே வராது, உங்களுக்கு புரியாது என்ன நடக்குதுன்னு. கொஞ்சம் யோசிக்க வேண்டும். யார் எப்படி எங்கு செத்து போயிருக்கிறார்கள்? தன்னுடைய உறவினன், தன்னுடைய நண்பன், தனக்கு வழியை ஆயத்தம் பண்ண தன் ஊழிய முன்னோடி, அங்கு இஸ்ரவேலுக்கு வெளியே யோர்தானுக்கு அப்புறத்திலே அங்கே மெக்கைவர் என்கின்ற அம்மோன் தேசத்துக்கு சொந்தமான தேசத்தில் அம்மோனியர்களுடைய ஒரு ஒரு மலையிலே ஒரு அனாதையாக கேவலமான முறையில் தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறான். யோசிங்கள், எவ்வளவு ஒரு வலி வலித்திருக்கும். இப்போ யாராவது நமது உறவினர்கள் யாராவது இறந்து விட்டால் அதிலே இரண்டு விதமான ஆறுதல்கள் நாம் தேடுவோம். நான் சொல்லுவது உங்களுக்கெல்லாம் புரியும். ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்கள் என்ன இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற ஆறுதல். ஆமாவா இல்லையா? என்ன இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போயிட்டாங்க. சரி, ஒரு நாள் நாங்களும் ஆண்டவர்கிட்ட போய் இவங்களை பார்ப்போம் தானேங்கிற அந்த ஆறுதல். அது முதலாவது ஆறுதல். ரெண்டாவது ஆறுதல் என்ன தெரியுமா? வேதனை இல்லாத மரணம். இப்ப என்னுடைய அம்மாவின் மரணத்தை நான் சொல்லுகிறேனே, நல்ல சுகமாய்த்தான் இருந்தார்கள். ஒரு ஆராதனை நடக்கும் பொழுது அவருடைய உயிர் உயிர் பிரிந்திருந்தது, சிரித்துக்கொண்டே உயிர் பிரிந்து இருந்தது. Thank you. அப்போ அது ஒரு ஆறுதல் எனக்கு. அதாவது மாத கணக்கில் வருடக்கணக்கில் நோயாளியாயிருந்து வலி வேதனை அனுபவித்து வைத்தியர்களால் வெட்டப்பட்டு கொத்தப்பட்டு இழுபட்டு ஐயோ இப்படி உயிர் வாழ்வதை விட இறந்தால் நல்லதே என்றல்லாமல் ஒரு கஷ்டமில்லாத மரணம் மரித்து விட்டார்கள் என்ற ஒரு நிம்மதி. இந்த இரண்டில் மாத்திரம்தான் நாம் ஆறுதல் பெற முடியும். நான் சொல்வது உண்மையா இல்லையா சொல்லுங்க.
அப்ப அந்த வகையில் யோவான் ஒரு இயற்கை மரணத்தை எய்தினார் என்ற ஒரு செய்தி வந்திருந்தாலாவது இயேசுவுக்கு கொஞ்சம் மன ஆறுதலாய் இருந்திருக்கும். பாருங்கள், எவ்வளவு எவ்வளவு கேவலங்கள் அந்த மரணத்திலே அடங்கி இருக்கின்றன. ஒன்று, மரண தண்டனைக்கு ஏதுவான குற்றம் செய்யாதவர் மரண தண்டனை விதிக்கப்பட்டு செத்திருக்கிறார், முதலாவது. இரண்டாவது, இஸ்ரவேலை சேர்ந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரிய வகுப்பை சேர்ந்த ஒரு தேவ மனுஷன் இஸ்ரவேலுக்கு புறம்பே மோவாப் தேசத்திலே, அம்மோன் தேசத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது ஒரு அவமானம் இல்ல? அப்போ அவர் செத்ததும் அங்கே அடக்கம் பண்ணப்பட்டதும் அம்மோர் அம்மோனியர்களுடைய தேசத்திலே. அந்த அந்த ஒரு வேதனை வந்திருக்காதா இயேசுவுக்கு? அடுத்தது, அந்த மரணத்தின் விதத்தை பாருங்களேன். உலகத்தில் எப்பொழுதுமே கேட்டிராத ஒரு ஒரு சதி, ஒரு ஒரு அசிங்கம். ஒரு எட்டு ஒன்பது வயது நிறைந்த பெண் கேட்டபடினால் தலையை வெட்டி தட்டில் வைத்து கொண்டு வந்தார்களாம். அப்போ அந்த தட்டில் அந்த தலையை வைத்து கொண்டு வரும் பொழுது அந்த விருந்துக்கு வந்திருந்த அந்த கயவர்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமாய் ஏளனமாய் சிரித்திருப்பார்கள். அப்போ இயேசுவானவருக்கு சரி, அவன் என் நண்பன் இறந்து விட்டான், கஷ்டமில்லாத மரணத்தை அனுபவித்து விட்டான் என்ற ஆறுதல் கூட இல்லை. கேவலமான ஒரு மரணம். அதனால் அவர் புறப்பட்டு போகிறார்.